வணக்கம் மேடம்.
வணக்கம்.
எஸ்ஏஆர் பணிகள் வாக்காளர் சிறப்பு திருத்தம் வந்துட்டு புறக்கணிப்பதாக வருவாய்த்துறை சங்கங்கள் வந்துட்டு கூட்டமைப்பு அறிவிச்சிருந்தாங்க. தமிழக அரசு தரப்புல இருந்து எச்சரிக்கையும் கொடுத்திருந்தாங்க. நீங்க பணிக்கு வரல அப்படின்னா உங்களுக்கு சேலரி வந்துட்டு கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நடக்குது மேம்? சட்டத்துல என்ன இருக்கு? இன்னைக்கு பணிக்கு வந்திருக்காங்களா மேடம்?
அனைவருக்கும் வணக்கம், உங்களுக்கும் வணக்கம். இந்த தருணத்தில் முதல்ல வந்து நம்ம ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி நேற்றுக்கு நம்ம கேள்விப்படுறோம். தேர்தல் ஆணையம் தனக்கு கொடுத்த ஒரு அங்கீகாரத்தை, இறையாண்மையில் கொடுத்த அங்கீகாரத்தை கொண்டு, அதையும் தவிர பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட்னு ஒரு சட்டம் இருக்குது. அதில் பிரிவு 21, 22, 23, 24 எப்போ வேணால் வந்து தேர்தல் ஆணையம் நினைக்கிறச்ச ஒரு சட்டமன்ற தொகுதியிலையோ இல்லை பாராளுமன்ற தொகுதியிலையோ இந்த ஒரு சுத்தமான வாக்காளர் பட்டியல் இருக்கணுங்கிறதுக்கான செயல்களை செய்யலாம் சொல்லி அங்கீகாரம் கொடுத்தது பேரில் தான் இப்போ நடந்துட்டுருக்கு. அந்த மாதிரி நடந்துதான் இப்போ பீகாரில் முடிஞ்சிருச்சு. அதுக்கு அங்கே தேர்தலும் முடிஞ்சது. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் கொய்யா முறையும் சொல்லி 60 லட்சம் 40 லட்சம்லாம் நீக்கிட்டாங்க, வந்து வாக்கு திருட்டெல்லாம் சொன்னாங்க. ஆனால் இது குறித்து பாதிக்கப்பட்ட மக்களோ இல்லை அந்த பாதிக்கப்பட்ட மக்களில் காங்கிரஸை சார்ந்த, ஐடாட் சார்ந்த, ராஷ்டிரிய ஜனதாதள் அவங்கள சேர்ந்த ஒருத்தர் கூட வந்து எந்த வழக்கையும் வந்து உச்சநீதிமன்றத்தையோ இல்லை வாக்காளர் பட்டியலுடைய தேர்தல் அதிகாரிகிட்ட கொடுத்து உயர்நீதிமன்றத்துக்கோ போகவே இல்லை. அப்படின்னா அது உண்மையான சுத்தமான வாக்காளர் பட்டியல் மூலம் தான் அந்த தேர்தல் நடைபெற்றதுங்கிறத முதல்ல பதிவு செய்கிறோம். வாக்காளர் பதிவு, என்னுடைய வாக்காளர் பதிவு இப்போ என்ன பேர் வந்து பட்டியலில் நீக்கப்பட்டிருக்குன்னா ஒவ்வொரு தனி மனிதனோட சுதந்திரம் அதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணுங்கிறது. இது குறித்து நீங்கள் பார்த்தோன்னா இந்த தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குது. தேர்தல் ஆணையம் தன் பணிகளை செய்யும் பொழுது அந்த அரசுல இருக்கிற மாநில அந்தந்த மாநிலங்களில் இருக்கிற அரசு அதிகாரிகளையும் பள்ளி ஆசிரியர்களையும் அது மாதிரி பள்ளி கட்டடங்களையும் தான் அந்த மாதிரி இந்த மாதிரி பொது இடங்களில் இருக்கிற அரசாங்கத்துக்கு சொந்தமான பில்டிங்கள் கட்டிடங்கள் எல்லாம் பயன்படுத்தும். அதை பயன்படுத்தி அங்கே நடத்தும். அப்படி தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அது தேர்தலுக்கு வாக்கு பதிவு அன்றைக்கும் சரி, எண்ணிக்கை எண்ணும் போதும் சரி, இந்த மாதிரி ஒரு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் செய்யும் போது அந்தந்த முகவர் வந்துட்டு இப்போ எனக்கு அடையார் வேளச்சேரி தொகுதியில் 177வது பூத்து, அதுக்கான போலிங் ஸ்டேஷன் சொல்லுவாங்க வாக்குச்சாவடிங்கிறது பாரத் ஸ்கூலுங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். ஆனால் எண்ணிக்கையெல்லாம் வந்து ஒவ்வொரு சமயம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மாற்றுவாங்க, அதெல்லாம் வேறு. இப்போ வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து 10 நாளைக்கு காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிக்கு அந்தந்த முதல்ல வந்து இந்த எஸ்ஐஆர் சிறப்பு சீர்திருத்த வாக்காளர் இது நடக்கிறச்ச அவங்க என்ன சொன்னாங்க, ஒவ்வொருத்தர் வீடுதோறும் வந்து அப்படி தான் பீகாரில் பண்ணாங்க. அந்த பிஎல்ஓங்கிற பூத் லெவல் ஆஃபீஸர்ஸு, அதாவது பூத் முகவர்கள், அரசாங்க முகவர்கள் வீடு தோறும் வந்து ஃபார்மை கொடுத்துட்டு அந்த ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணி திருப்பி கலெக்ட் பண்ணாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்மை மட்டும் பாதி ஒரு 95 94% கொடுத்து முடிச்சா சொல்கிறாங்க. திருப்பி வாங்கிறதுக்கான தருணம் வரச்ச இந்த மாதிரி ஒரு குளறுபடிகளில் இந்த மாநிலத்தில் மட்டும் வருதுன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருக்கும் அனுசரணையாக இருக்கிற மாதிரி அந்தந்த வாக்குச்சாவடியிலேயே அந்த இன்னிலேருந்து காலையில் உட்காந்துருக்காங்க அரசாங்கத்துடைய பூத்து முகவர்கள். ஸோ இந்த கட்சிக்கார சேர்ந்த முகவர்கள் BLA 2, booth level agent 2 கட்சியை சேர்ந்தவர்கள் அவங்க கட்சிக்காரர் போய் பக்கத்தில் உட்காந்து பொதுமக்கள் வாக்காளர்களுக்கு உதவி செய்யலாங்கிற போட்டு வந்திருக்கு. எல்லா மக்களுக்கும் பொது அறிவு கொடுக்குற மாதிரி பரவலாக வந்து நேற்றுக்கே 2-3 நாளாக தகவல் தேர்தல் ஆணையம் கொடுத்து இப்போ நடத்திட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் அதுக்கு தான் அந்த பணிக்கோசரம் தான் இந்த இப்போ நியமிச்சிருக்காங்க இல்லையா இந்த வருவாய்த்துறை அதிகாரிகள்லாம், அந்த ஊழியர்கள், அது தவிர சுகாதாரத்துறை ஊழியர்களையும் நியமிச்சு பண்ணியிருக்காங்க, அவங்களையும் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்கள எடுத்த போது இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நேற்றுக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு அவங்க சம்மேளனம் வந்து ஒர்க்கர்ஸ் யூனியன் வந்து எம்ப்ளாயீஸ் யூனியன் வந்து இந்த மாதிரி இல்லை, எங்களுக்கு ஒர்க்கு லோடு ஜாஸ்தியாக இருக்குது, மன உளைச்சலை உண்டாக்குறது, உடம்பு உளைச்சலை உண்டாக்குறது, நாங்கள் புறக்கணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை போட்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னாங்க. இதை கேள்விப்பட்ட உடனே இன்னைக்கு தமிழக அரசு என்ன சொல்லிச்சு, யார் யார் இன்னைக்கு அந்த பணிக்கு வராமல் இருக்கணும் அன்னைக்கு சம்பளத்தை கட் பண்ணுவேன் தான் சொல்லியிருக்கு. நல்லா திருப்பி சொல்கிறோம், யார் யார் எந்தெந்த பணி ஊழியர்கள் இன்னைக்கு வேலைக்கு வரலையோ அந்த பணிக்கு வரலையோ அவங்களுடைய ஊதியத்தை இன்னைக்கு ஒரு நாள் வரல இந்த ஊதியத்தை சம்பளத்தில் பிடிச்சிடுவோம் சொல்லியிருக்கு. இது தவறான முறை, நல்லா கேட்டுக்கோங்க. இதுக்குன்னு இந்த இப்போ இருக்கிற இந்த வருவாய்த்துறை ஊழியர்களாகட்டும் சுகாதாரத்துறை ஊழியர்கள் இப்போ தேர்தல் பணியாளர்கள் அவங்க தேர்தல் ஆணையத்துக்கு கீழே நேராக வராங்க. நேராக வரும்போது இப்போ நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, திரு mkstalin தமிழக முதலமைச்சர் ஒரு சில நாட்கள் முன்னாடி இல்லை இல்லை உங்கள் ஊழியர்கள் தானே ஈடுபட்டிருக்காங்க, ஏன் பயப்படுறீங்கன்னு சொல்லி எதிர்கட்சிகள் கேட்ட பொழுது அவர் என்ன சொன்னார், எங்கள் கண்ட்ரோலில் கிடையாது, அவங்க தேர்தல் பணி வரும்போது தேர்தல் ஆணையத்துக்கு கீழே நேராக வந்துடுறாங்க, அவங்க கண்ட்ரோலில் இருக்காங்க, எங்கள் கண்ட்ரோலில் கிடையாதுன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா சகோதரரே? ஹலோ.
சொன்னார் மேடம், சொன்னார்.
அப்படி இருக்கும்போது இவர் கண்ட்ரோலில் இல்லாத அந்த ஊழியர்களுக்கு, வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு எப்படி தமிழக தலைமைச் செயலாளர் ஒரு ஆர்டர் போட முடியும்? அந்த ஒரு கேள்வி அவங்கள்ட்ட வைக்கிறோம். இந்த ஆர்டரை போடணும்னா தேர்தல் ஆணையம் தான் சொல்லணும். தேர்தல் ஆணையத்து அதிகாரிகளாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆட்சியர்கள் மாறிடுவாங்க. அது தவிர கார்பரேஷனில் பார்த்தீங்கன்னா மாநகராட்சியில் அந்தந்த மண்டல அதிகாரிகள், மண்டல தலைவர் வந்து ஏசிம்பாங்க, அசிஸ்டன்ட் கமிஷனர், ஜூனல் ஆஃபீஸர்னு மண்டல அதிகாரி மாறுவார். அவங்க தான் வந்து ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை பெற்று அந்த மாதிரி சொல்ல முடியும். அப்படி கூட சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஊழியர்கள்லாம் இப்போ எசென்ஷியல் மெயின்டெனன்ஸ் ஆக்ட்னஸ் எஸ்மான் பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. முன்ன பஸ்ஸு ஊழியர்கள்லாம் பயங்கரமாக தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட்டில் அதிமுகவுடைய ஆட்சி இருக்கச்ச மேடம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அப்போ பல போக்குவரத்துறை அமைச்சர்கள், துறை ஊழியர்கள் தங்களது கோரிக்கைகளை விட பெரிய ஸ்ட்ரைக்கில் போனாங்க. அப்போ கூட அவங்க தனியார்கள் பஸ்கள், மினி பஸ் எல்லாம் வச்சு ஆப்ரேட் பண்ணி அதை பற்றி கவலைப்பட முடியாது, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கங்கன்னு. ஸோ இவங்களை ஒரே நாள் அத்தனை பேர் பணியிடை செஞ்சாங்க, பணியிடை நீக்கம் செஞ்சாங்க. அந்த பணியிடை நீக்கம் செஞ்சாங்கன்னா அவங்க SupremeCourt டுக்கு போனாங்க. SupremeCourt வந்து தமிழக அரசின் முதலமைச்சருடைய செயலை பாராட்டியது. இப்படி தான் நீங்கள் எஸ்மாவை உடனே கையில் எடுத்துறது நல்ல விஷயம், இது ஒரு மக்களுக்கு வச்சது. ஏன்னா முக்கியமான துறை, முக்கியமான பணிகள்லாம் செய்கிற போது இந்த எஸ்மா ஆக்டுங்கிற கீழே தான் வருவாங்க.
எசென்ஷியல் மெயின்டெனன்ஸ் ஆக்ட் அது கீழே தான் வருவாங்க. வரும்போது அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இது உடல்நல குறைவுன்னா அதுக்கு சப்ஸ்டியூட் வந்து சர்டிஃபிகேட்டில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வாங்கி பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறச்ச இவங்கெல்லாம் இருந்தால் உடனே டிஸ்மிஸல், பணி நீக்கம் தான் செய்ய முடியும். அதுதான் அந்த சட்டத்தில் கொடுத்துருக்க பிரிவில் வருது. இப்போ நீங்கள் இவங்க சொன்ன மாதிரி இப்போ தலைமை செயலாளர் வந்து சொல்லி ஒரு நாள் சேலரி கட் பண்ணால் அவங்களுக்கு பவரே கிடையாது. இப்போ அவங்க தேர்தல் ஆணையர் கீழே வேலை பண்ணுறாங்க. தமிழகத்தில் இருக்காங்க தேர்தல் ஆணையர் அதிகாரி, அவங்க தமிழக தேர்தல் ஆணையர் இருக்காங்க. அதனுடைய அதிகாரிக்கு தான், அந்த ஆணையருக்கு தான், அந்த அதிகாரிங்கிற பட்சத்தில் இவங்க கீழெல்லாம் வேலை என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் வரும். அப்படி இருக்கிறது இவர் எப்படி சொன்னார்? இப்போ அடுத்தது சொல்கிறேன் பாருங்க. இந்த டெஃபனேஷன், அதாவது முகவுரைங்கிறது எப்படி வருதுனாக்க, யார் யார் அந்த சட்டத்தின் கீழே வருவாங்கன்னு பார்த்தாங்கனாக்க, முதல்ல நான் சொன்ன போக்குவரத்து துறை, எரிசக்தி துறை, அப்புறம் இபி மின்சாரத்துறை, குடிநீர் துறை, அப்புறம் அணைகளை பாதுகாக்கக்கூட பிடபிள்யூடி துறை, இது மாதிரி இதெல்லாம் முக்கியமான மழைக்காலங்கள்லாம் அவங்க எஸ்மாவில் கொண்டு வந்துருவாங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இந்த ஊழியர்களை பற்றி. அவங்க யாருனாக்க, இப்போ தேர்தல் ஆணையம் தன்னுடைய கையில் வச்சுட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் அந்த டெஃபனேஷனுக்குள்ளே, அந்த முகவரிக்குள்ளே வராங்க. அந்த ஊழியர்கள்லாம் அந்த இதில் கவர்வாங்க. இப்போ இவங்க ஒரு ஸ்ட்ரைக்கு, ஒரு வேலை நிறுத்தம், வேலை சிக்கிறதா சொல்கிறது, இதெல்லாம் பண்ணாலே அது வந்து இல்லீகல், சட்ட விரோதமானது, பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது. இந்த தருணத்தில் அவங்க வந்து ஒரு அந்த எஸ்மா கீழே, அந்த ஆக்ட் கீழே வர பணியாளர்களாக இருப்பாங்க, ஊழியர்களாக இருப்பாங்க, அரசாங்க ஊழியர்களாக. அதனால் பண்ணவும் கூடாது, இல்லீகல்னு சொல்லி அந்த சட்டம் சொல்லுது, சட்டத்துக்கு புறம்பானது. இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு சட்டம் போட்டு அறிவிக்கை கொடுத்ததே புறம்பானது, சட்டத்துக்கு எதிரானது, இல்லீகல். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு வந்து கேள்விப்படுறோம், இன்னைக்கு இப்போ எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க, வந்து உட்காந்துருக்காங்க, அந்தந்த வாக்குச்சாவடியில் மக்கள் உட்காந்துருக்காங்கன்னு. இப்போ இது வந்து இவங்க இன்னைக்கு வராமல் இருந்திருந்தா அத்தனை பேரையும் பணி நீக்கம் செய்வதற்கான எல்லா அதிகாரமும் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. அது ஒன்று. ரெண்டாவது, அதையும் தாண்டி இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களை யாராவது தூண்டி விட்டு இருக்கிறதுக்கான முகாந்திரத்தை கண்டுபிடிச்சானாங்க, தூண்டி விட்டவங்களுக்கும் அவங்களுக்கான ஒரு தண்டனை கொடுக்கப்படுகிறது. இது எப்படின்னாக்க, இப்போ வந்து இவங்களெல்லாம் உடனே அந்த அந்த தேர்தல் ஆணையத்தில் கீழே இருக்க அதிகாரிகள் இவங்களை அழைச்சின்னு போய் கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி இவங்களை ஒரு மாதம் இப்போ இன்னைக்கு பணி தாரணா பண்ணுறாங்களே, தாரணா பண்ணி இருந்தால், பாய்காட் பண்ணி இருந்தால் அவங்கள மொத்தமாக வீட்டுக்குள்ள கூட அழைச்சின்னு போயிட்டு கொண்டு மேஜிஸ்ட்ரேட்டில் முன்னாடி நிறுத்தி இது சம்மரி ப்ரொசீடிங், இதுக்கெல்லாம் எவிடன்ஸ் எடுக்கணும் அதெல்லாம் கிடையாது. இப்போ சாட்சியை சொல்லணும் அதெல்லாம் கிடையாது. ஒரு ஷார்ட்கட் மெத்தட் பேர் சம்மரி ப்ரொசீடிங்ஸு. அவங்கள அழைச்சிட்டு போய் நிற்க வச்சு அவங்களுக்கு 6 மாத தண்டனையும் 1000 ரூபா ஃபைனும் கொடுப்பதற்கான வழிவகைகள் அந்த சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இது அந்த பணியாளர்களுக்கு, ஊழியர்களுக்கு. அதையும் தாண்டி இவர்களை தூண்டி விடுபவர்கள் யார் என்று கண்டுபிடித்து விட்டால் தூண்டி விடுபவர்களுக்கான தண்டனை என்பது அதிகம். அதாவது அவங்களுக்கு ஒரு வருஷமும் 1500 ரூபாய் இல்லை 2000 வரைக்கும் அவங்களுக்கான பனிஷ்மெண்ட்டுக்கான தொகையும் கொடுக்கப்படும். இது வந்து அந்த பணமும் கட்டணும், அந்த சிறை தண்டனையும் அனுபவிக்கணும். அப்படிதான் அந்த சட்டம் இருக்குது. அதில் எந்த சாட்சியம் கொடுக்கறது, மறுதளித்து பேசுறதுக்கான முகாந்திரமே கிடையாது. சம்மரி ட்ரையல் அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கணும். இன்கேஸ் அவங்க பண்ணியிருந்தால் அதான் நடக்குங்க தெரியும். அதனால இவங்க ஒருவேளை இப்போ சொல்றாருல்ல, நாங்கள் சம்பளம் தான் கட் பண்ணுவோன்னு, நம்ம இப்போ கேட்குறோம், இந்த எஸ்ஐஆர் சாருக்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் யார்? ஆளுங்கட்சி, அந்த I.N.D. Okay, அந்த இந்தியா கூட்டணிங்க. அவங்க வந்து ஏன் இவங்களை வந்து, ஏன்னா அவர் சொல்றாருல அரசு ஊழியர்கள் இங்கே போயிட்டாங்கன்னு, திருப்பி அந்த அரசு ஊழியர்கள் நம்ம அப்போ கூட சொன்னோம், திருப்பி ஒரு மாத காலம் தான் இங்கே இருப்பாங்க, திருப்பி போக போகிறது அந்த அரசு தமிழக அரசு பணிக்கீழ தான். அப்போ தமிழக அரசு பணி வச்சு அவங்க நெருக்கடிக்கு ஆளாக்கப்படுவார்கள், அவங்களுடைய விருப்பத்திற்கு இணங்காமல் வேலை பணி புரிந்தால்னு. இப்போ அதனால் இந்த ஊழியர்கள் திருப்பி வந்தானாக்க அங்கே தான் மாட்டுவாங்கங்கிறனால இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒரு நாள் தண்டனையை வந்து கட் பண்ணுவோம்னு சொல்லி சொல்கிறாங்க, சம்பளத்தை தண்டனையாக கட் பண்ணுவோன்னு. இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நான் வந்து ஒரு அரசு ஊழியராக இருக்கேன், எங்கள் வீட்டில் கல்யாணம், எனக்கு ஒரு டிங்கு ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு படுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உடனே என்ன பண்ணுவோம், ஒரு இறப்பு எங்கள் வீட்டில் நெருங்கிய இறப்புனாக்கா லீவ் எடுத்து தான் இருப்பேன். அப்போ லீவ் எடுத்தேன்னா எனக்கு ஒரு நாள் சம்பளம் போக போகுது, அதையே அந்த எதிர்கட்சிகள் அந்த பணத்தை அவங்க வந்து காம்பன்சேட் பண்ண மாட்டாங்க, நஷ்டீடாக கொடுக்க மாட்டாங்க, கொடுப்பாங்க இல்லையா? அது கொடுத்துட்டு அவங்க வந்து இந்த மாதிரி பணியை முடக்கத்தை பண்ணுறது, இந்த வேலை நடக்கிறது முடக்கத்தை பண்ணுறது. அதனால இவங்க பணிக்கு வந்தாருன்னா ஒரு நாள் சம்பளம் கட் பண்ணுவானாக்க 10 நாள் பண்ணாலும் கூட அதற்கான தீர்வுகளை அவங்க வேறு விதமாக பெறுவதற்கான முகாந்திரங்கள் அதிகமாக இருக்குன்னா மக்கள் நம்புவாங்க. நாங்களும் அப்படி தான் சொல்கிறோம். அது வந்து ஏன்னா கட் பண்ண முடியாது, பனிஷ்மெண்ட் ஒரே நாளில் டிஸ்மிஸல் தான், இல்லை நான் சொன்னபோது சிறைவாசம். அதை வந்து அவங்க பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்கச்சு, இவர் எப்படி சொல்கிறாரு? அதனால் மக்களே புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த மாதிரி சொன்னானாக்க இன்றைக்கி இல்லைங்க, இந்த ஏற்கனவே நாங்கள் எங்கள் வீட்டில் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க, அதனால் கல்யாணத்துக்கு போக வேண்டியிருக்கனால எங்களால் வந்து இப்போ வந்து வர முடியல, அதனால நாங்கள் லீவ் கொடுத்துருக்கோங்க, லீவ் அப்ளிகேஷன் கொடுத்துட்டா பரவாயில்ல தான்ப்பா, 2 நாள் தானே சம்பளம் கட்டாக போகிறது, நமக்கு யாரோ அவங்க கொடுத்துட்டு போக போகிறாங்கன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அதனால் இது ஒரு சித்து வேலை, தலைமை செயலாளருக்கு எந்த உரிமையும் கிடையாது. இது வந்து மக்களை புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு வந்து இதில் இந்த மாதிரி வந்து பீகாரில் நடக்கலை. பீகாரில் நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அப்போ அவங்க வந்து அதை ஆதரிச்சாங்க. அதனால எந்த அப்படியே இருக்கச்சு இவங்க தான் வாக்கு திருட்டுன்னு வந்தாங்க. வாக்கு திருட்டு ஏன் வாக்கு திருடி போச்சுன்னாக்கா நான் ஏன் வாக்காளர் சாவடிக்கு போகிறேன், வாக்கு போடாமே இருந்துருவேன். இப்போ காங்கிரஸ் திமுகவுக்கு சொந்த அனுதாபிகளை நீங்கள் உங்கள்கிட்ட வாக்கு திருடு போயிடுச்சுவா, அப்படியாப்பா சரி பரவாயில்ல நான் சினிமா பார்க்க போகிறேன், இல்லை டிவியில் ப்ரோக்ராம் இருக்குது பார்க்குறேன், வீட்டில் உட்காந்துருவாங்க. இது ஒரு பின்னோக்கிய பார்வையில் செய்யக்கூடிய பிராபகண்டா. அது அவங்களுக்கே விடியாத காலமாக முடிஞ்சது. காங்கிரஸுக்கு மொத்தமாக தொடச்சி எடுத்துருச்சு. அதனால் இப்போ ஜாக்கிரதையாக கையாளுறாங்க திமுக. அதுக்கோசரம் இப்போ என்ன மாற்றி சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை இப்போ வந்து சீர்திருத்தம் பண்ண வேண்டாம், தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் பண்ணலாம்னு சொல்லி அவங்க அந்த டோனை மாற்றிட்டாங்க, அவங்க குரலை மாற்றிட்டாங்க.
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதனால் இப்போ வந்து அடுத்த முகமாக இது எப்படி பணியுடைய வந்து தடுக்கிறதுங்கிறதுக்கான முகாந்திரத்தை பார்க்குறாங்க. அதனால் நீ லீவு போடுப்பா தம்பி, நான் அந்த காசை கொடுத்துட்றேன், அவனுக்கு கவலைப்படாத, 10 நாள் லீவ் போட்டு டெங்கு ஜுரம் அப்படி படுத்துட்டு வீட்டில் சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு முகாந்திரம் இப்போ நடக்க பார்க்குது. அதனால தான் இப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி செய்ய முடியாது. தேர்தல் ஆணையம் கையில் எடுக்கும். இவங்க பண்ணானாக்க செல்வி ஜெயலலிதா அவர்கள் மொத்தமாக பணி போக்குவரத்து துறையை பண்ண மாதிரி இவரை பண்ணுவாங்க. SupremeCourt அதை ஆதரிக்குது. இவங்களெல்லாம் ஸ்ட்ரிக்டாக இருந்தால் தான் நாடுகளுடைய இறையாண்மையினுடைய பணிகள் முடிவடையுங்கிறது கருத்து சொல்கிறது. அது ஒரு செக் பாயிண்ட் இருக்குது. என்ன நடக்கிறது பார்ப்போம். இதையும் மீறி இந்த மாதிரி லீவு இன்னைக்கு யாராவது போட்டிருக்காங்க லிஸ்ட்டு வந்தால் தேர்தல் ஆணையத்துக்கு போகும். நான் சொன்னது தான் அவங்களுக்கு நடக்கும். இதுதான் உறுதி.
நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.